என்ன பண்ணிட்ட நம்ம கட்சிக்குள்ள வந்துட்டாங்க நம்ம கட்சிக்குள்ள குழப்பம் பண்ணணும் நம்ம கட்சியை பலவீனப்படுத்தணும் குழப்பம் உள்ளக்குள்ள பண்ணணும்னு உள்ள கைகூலிகள் வச்சிருக்கான் திமுக இந்த கைகூலிகள் இந்த துரோகிகள் தீய சக்திகள் எல்லாம் இன்னைக்கு ஐயாவை சுத்திட்டு இருக்கிறான் எதுவும் நானு பாக்கிறேன் காலையிலிருந்து பேசிட்டு இருக்கோம் திமுக ஊழல்கள் திமுக பிரச்சனைகள் திமுக மோசமான ஆட்சியை பத்தி நம்ம பேசுறோமா நமக்குள்ளே அவங்க இப்படி பண்ணிட்டாங்க அவங்க கோட்டுக்கு போனாங்க இப்படி பண்ணிட்டாங்க குழப்பம் பண்ணிட்டாங்க அப்படி போய் அப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டா நமக்குள்ளே பேசிட்டு இருக்கோம் இதைத்தான் அவன் எதிர்பார்க்கிறான் எதிர்பார்த்து நமக்குள்ளே ஒரு குழப்பம் உருவாக்கி குழப்பம் உருவாக்குறது தான் அவன் பிஹெச்டி பண்ணியிருக்கான் திமுக காரன் இதுல ஏன்னா திமுக களத்துல தைரியம் கிடையாது அவங்களுக்கு நம்மள களத்துல நேரடியாக சந்திக்கிறதுக்கு தைரியம் கிடையாது கோழை அவங்க இப்படி சூழ்ச்சி செய்துதான் நமக்குள்ள ஒரு குழப்ப உருவாக்கி அதுல குளிர் காயணும்னு பார்த்துட்டு இருக்கிறா அது எடுபட போறது கிடையாது திமுக படுதோல்வி அடைய போது இந்த தேர்தல் படுதோல்வி அடைய போய் ஏன்னா நம்ம தான் இன்னைக்கு களத்துல இருக்கிறோம் தைரியமா சண்டை போட்டு இருக்கிறோம் திமுக பத்தி தைரியமா சொல்லிட்டு இருக்கிறோம் இது போன்ற புத்தகங்கள் தைரியமா போட்டு இருக்கிறோம் திமுக தினம் தினம் கிழிச்சிட்டு இருக்கிறோம் நம்ம கிழிக்கிறோம் அவங்க முகத்திரையே கிழிச்சிட்டு இருக்கிறோம் அதை எதிர்கொள்ள முடியாது அவங்களால் தான் இப்படி ஒரு சூழ்ச்சி பண்ணி நம்முடைய கட்சியினுடைய துரோகிகள் ஏன்னா நானும் சரி இதுவும் கடந்து போகும் இதுவும் கடந்து போகும் நானும் எவ்வளோ தாங்கிட்டு இருக்கிறேன் எவ்வளோ அவமானங்களில் பட்டு இருக்கிறேன் எவ்வளோ அசிங்கப்பட்டு இருக்கிறேன் மன உளைச்சல் தூக்கம் இல்லாத நாட்கள் எதுக்கு நான் இவ்வளவு நான் மனசில் என் மனசில் சுமந்துட்டு இருக்கிறேன் ஏன் உங்களுக்காகத்தான் இந்த கட்சிக்காகத்தான் இந்த சமுதாயத்திற்காகத்தான் உலக காலமா நானும் சரி இதுவும் கடந்து போகும் அமைதியா நம்ம மாட்டோம் வேலையை பார்த்துட்டு போலாம் ஆனாலும் இன்னைக்கு ஐயா என்ன மாதிரி மனநிலையை வந்துட்டாரு என்ன மாதிரி மனநிலையை கொண்டு வந்துட்டாங்க பாத்துக்கோங்களா இந்த துரோகிகள் இந்த துரோகிகளை ஒரு பொழுதும் நான் மன்னிக்க போவது கிடையாது ஒரு பொழுதும் நான் மன்னிக்க போவது கிடையாது நானும் சொன்னாங்கல்ல பார்த்துட்டு தான் இருக்கிறாரு பார்த்துட்டு தான் இருக்கிறேன் என்ன நடக்குமோ நடக்கும் இன்னொரு மூணு மாசத்துல எவன் ஜெயிலுக்கு போறான்னு பார்த்துட்டு தான் இருக்க போறீங்க சும்மா கூட போறதில்லை நான் இன்னைக்கு தைலாபுரம் திமுக டேக் ஓவர் பண்ணிடுச்சு அவ்வளவுதான் அதான் அதான் உண்மை நில வரும் ஐயா கிட்ட போயிட்டு ஐயா கிட்ட போயிட்டு பொய்ய சொல்லி சொல்லி பொய்ய சொல்லி தினமும் பொய்ய சொல்லி ஐயாவுக்கு இன்னைக்கு எண்பத்தி வயசு ஆகுது ஐயா இன்னைக்கு முதுமை வந்துடுச்சு அதை எல்லாம் அது மாட்டு கருத்து கிடையாது ஐயா நான் அன்னைக்கே சொன்னேன் இதே மேடையில் சொன்னேன் ஐயா ஒரு குழந்தை மாதிரி ஆயிட்டாரு என்ன நடக்குதுன்னு தெரியல சுத்தி இருக்கிறது எதுவும் தெரியல இவங்க சொல்ற பொய்ய தான் ஐயா நம்பிட்டு இருக்கிற சொன்னாங்க பாரு டெல்லியில போய் மாபெரும் ஒரு போராட்டம் பண்ணானுங்க மொத்தமா ஒரு முப்பது பேர் இருந்தானுங்க ஐயா கிட்ட எவ்வளவு பேர் சொல்லிருக்கிறாங்க மூவாயிரம் பேர் சொல்லிருக்கிறாங்க மூவாயிரம் பேர் டெல்லியில போய் போராடணும் ஐயா அப்படியா சூப்பர் நம்பிட்டு இருக்கிற ஐயா தர்மபுரியில நம்முடைய அந்த நூறாவது நிகழ்ச்சி நூறாவது நாள் நிகழ்ச்சி நடந்தது இல்ல அந்த நிகழ்ச்சியில ஐயா கிட்ட போயிட்டு ஐயா அங்க கூட்டமே இல்லை ஐயா வெறும் ஐநூறு பேர் தான் இருந்தாங்க இது நான் சும்மா சொல்ல இல்லை உண்மையா தான் சொல்றேன் இது ஒரு முக்கியமான நபர்கிட்ட ஐயாவே பேசியிருக்கிற அங்க என்ன ஒரு ஐநூறு பேர் தான் இருந்தாங்களாங்க அங்க இருபத்தி பேர் வந்தாங்க தருமபுரியில் இப்படி தொடர்ந்து ஐயா கிட்ட திண்டிவனத்தில் நான் அந்த நடைபயணம் நிகழ்ச்சிலாம் போறப்போ ஐயா கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஐயா அங்கே வெறும் ஐநூறு பேர் தான் இருந்தாங்க அதுக்கு நாற்பத்தி அஞ்சுன்னா நாற்பத்தி மூன்று லட்சம் செலவு பண்ணாங்களாம் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு கணக்கு பண்ணானுங்க இப்படி அங்க வந்தது பத்தாயிரம் பேர் வந்தாங்க அங்கே திண்டிவனத்தில் நான் போன எல்லாம் தானா வந்தது பத்தாயிரம் பேர் அவ்வளோ இளைஞர்கள் வந்தாங்க இது என் பேஸ்புக்லயே பார்த்தாலே போதும் என் பேஸ்புக்லேயும் ட்விட்டர்லையும் பதிவு பண்ணி தான் இருக்கிறேன் அவ்வளோ கூட்டம் இருக்கு பதிவு பண்ணி தான் இருக்கிறேன் இப்படி ஒவ்வொன்றும் ஐயா கிட்ட பொய்யே சொல்லி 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 அதை நம்ப வச்சிட்டு இருக்கிறேன் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி நம்ம தருமபுரியில பண்ண இல்லைங்களா அந்த பொக்கணிக்கல் நடைபயணம் தருமபுரியில் பண்ண இல்லைங்களா காவேரி உபரி அது மூணு வருஷம் இருபத்தி ரெண்டுல பண்ண அந்த நடைபயணம் பண்ணிட்டு இருந்தோம் நடைப்பயணத்தில் இந்த மூணு நாள் நடைபயணம் தருமபுரியில் நான் போயிருந்தேன் இந்த நடைப்பயணத்தில் ஐயா கிட்ட போய் யார் உங்களுக்கு தெரியும் இந்த துரோகி ஐயா அந்த கூட்டத்தில் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்க அப்பவே ஆரம்பிச்சிட்டேன் இருபத்தஞ்சு வருஷமா உங்கள கட்சி தலைவராக்கி அழகு பார்த்து ஏன் போதாதா அதெல்லாம் நாலு முறை உங்களை எம்எல்ஏ ஆக்கி எட்டு முறை எம்எல்ஏ எலக்ஷன் நிக்க வச்சு எம்பி எலெக்ஷன் நிக்க வச்சு ஆனாலும் அதெல்லாம் பத்தல அவரால் பதவி இல்லாமல் இருக்க முடியாது சூழ்ச்சி என்னைக்கு ஆரம்பிச்சாரு அன்னைக்கு சொன்னாங்கல்ல என்னை தலைவராக்கி அடுத்த நாளே சூழ்ச்சி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி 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 ஐயா உங்க படத்தை சின்னதா போட்டாங்க ஐயா ஸ்டாம்ப் சைஸ்ல போட்டாங்க ஐயா அவர் படத்தை இவ்வளவு பெருசா போட்டாங்க ஐயா உடனே ஐயா என்ன பண்ண ஒரு சர்குலர் ஜிகே மணி படம் தமிழ்நாடு ஃபுல்லா வரணும் இதுதான் அதுக்காக தான் இப்படி ஒரு சூழ்ச்சி பண்ணி அப்பா புள்ள ஒரு உறவ அப்பா பிள்ளைக்குள்ள இந்த இடைவெளி போட்டு உண்டாக்கி உண்டாக்கி என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறானுங்க வந்து ஐயோ இவனுங்க எல்லாம் சாதாரண ஆள் கிடையாது இவங்கெல்லாம் சமுதாய சமூகத்துல ஒதுக்கப்படணும் இவங்கெல்லாம் மனிதர்களாக கூட தகுதி இல்லாதவர்கள் இவங்க இப்படிதான் ஒன்னொன்னுக்கும் எவ்வளவு பொய்யேதான் அவர் ஐயா கிட்ட போயிட்டு ஐயா அப்படி சொல்லிட்டார் உங்களை இப்படி பண்ணிட்டாரு அப்படி நான் எதுவுமே நான் யார்கிட்டயும் எப்படியும் நான் பேச போவேன் யாராவது பேசுவாங்க ஐயாவை பத்தி பேசுவாங்கல்ல நானும் இதெல்லாம் கடந்து போவோம் போவோம் போவோம்னு சொல்லி நானும் பொறுத்துக்கிட்டு நம்ம இதே எல்லாம் மனசுக்குள்ள நான் கொட்டி வச்சுக்கிட்டு அடக்கி அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிறேன் நான் இப்படிலாம் ஒரு சூழல் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே வழக்கு போட்டாங்க இந்த கூட்டம் நடத்தக்கூடாது நூறு நாள் நடைபெறும் அது தடை பண்ணணும் எதுவும் நடக்கல ஒன்று நடக்க போகிறது கிடையாது அவர் இங்கே வழக்கு போட்டாங்க இங்கே நீதிபதி சொல்லிட்டு நீ சிவில் கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டாரு பாலு சொன்னார் எல்லாம் சொன்னார் இப்போ டெல்லியில் போய் ஒரு வழக்கு அந்த டெல்லி வழக்கு என்ன சொன்னாங்க டெல்லியில் சிவில் கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க அவ்வளோதான் வேற ஒன்றுமே இல்லை அந்த தீர்ப்பில் இங்க வராத நீ சிவில் கோர்ட்டுக்கு போக சொல்ல உடனே வெளியில வந்து வெற்றி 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 படுபாவீங்களா என்னையா வெற்றி உனக்கு எங்க வெற்றி இந்த வடிவேல் ஒரு பட்டில் அப்படிதான் பண்ணுவான் இந்த காமெடி பீஸ் மாதிரி வெற்றி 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 என்ன வெற்றி உன்னை சிவில் கோர்ட்டுக்கு போக சொன்னாங்க அவ்வளவுதான் ஐயா கிட்ட போய் ஐயா வெற்றி இப்படி அப்படின்னு ஐயாவுக்கு தெரியுமா குழந்தை மாதிரி இருக்கிறாரு ஐயா அப்படியா ஆ சூப்பர் உடனே ஒரு அறிக்கை அறிக்கையில் என்ன இருக்குன்னு அவருக்கும் தெரியாது ஐயாவுக்கும் தெரியாது ஒரு பேரில் ஒன்று வரும் அவர் பேரில் லெட்டர் ஒன்று வரும் இந்த மாதிரி ஐயா இன்னைக்கு ரொம்ப மனதளவில் பலவீனமாக இருக்கிறார் ஐயா இருக்கிற அதை இவங்க பயன்படுத்திக்கிட்டு இவங்களுடைய வேலை திட்டங்கள்லாம் அதை செயல்படுத்திக்கிட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா திமுக தான் காரணம் திமுக தான் காரணம் நூறு விழுக்காடு காரணம் இந்த நிலைக்கு காரணம் திமுக திமுகவுடைய கைகுலிகள் இவங்க ஊர்ல ஒருத்தருக்கான் சாக்கரை ஒருத்தருக்கான் அவன் தேனவும் சாக்கடை சாக்கடை அப்படி எப்படி இருக்கும் அப்படி சாக்கடையா தான் இருக்கும் எல்லாம் எவ்வளவு வாங்கியிருக்கான் எப்படி வாங்கியிருக்கான் யார்கிட்ட வாங்கியிருக்கா எல்லாம் தெரியுது இருக்குது இருக்கு எல்லாம் இருக்குது சும்மா இவங்களுக்கு என்ன ஒன்னே ஒன்னு நம்ம அருள் சொன்னது மாதிரி பசுமை அருள் சொன்னது மாதிரி என்ன இவங்களுக்கு என்ன என்னன்னா மீடியா வச்சுட்டு இருக்காங்க மீடியாவில் திமுக மீடியான்னு கொஞ்சம் இருக்கு பொதுவான மீடியா நியூட்ரல் மீடியா தான் அப்படியா நியூட்ரல் தான் பொதுவாக அதில் திமுக மீடியா கொஞ்சம் இருக்கு அந்த திமுக மீடியா மூலமாக இவங்க தினம் அந்த வாந்தி எடுக்கிறது அப்படியே மீடியா போய் பொய்யா சொல்லி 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 அது போய் அது நீங்கள் என் தம்பிகளோ என் தங்கைகளோ நிர்வாகிகள் யாரும் நம்பாதீங்க அந்த கன்றாடி எல்லாம் நம்பாதீங்க வெறும் பொய்ய சொல்லிட்டு இருக்கிறானுங்க அது உங்க நம்பி அதை பார்த்து பதிவு போட்டு அதை பதில் சொல்லிக்கிட்டு உங்க மனசுலாம் அதெல்லாம் நீ மாட்டேன் என்ன பின்னா ஒரு மூணு மாசில் தேர்தல் வருது இந்த தேர்தலுக்கு நீங்கள் தயாராகுங்கள் நம்ம கூட்டணி வெற்றி பெறணும் வெற்றி பெறும் அதில் சந்தேகமே கிடையாது